ஸோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய விரயங்களும் கொஞ்சம் அதிகரிக்கும். வண்டி வாகனத்தில் செலவு வைக்காமல் பார்த்துக்கோங்க. இல்லை ஏதாவது ஒன்று வண்டிக்கு கொடுக்கணும்னா ஆயிலாக ஊற்றணுமான்னு ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, போயிட்டு வர இடத்துல லைட்டாக வந்து உங்கள் வண்டியை அப்படி அடுத்த வண்டி கிஸ் பண்ணிட்டு போகிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. எதுக்கு ஆக்சிடென்ட் ஆகும்லாம் சொல்லி நான் டென்ஷன் ஆக்கிட்டு அப்படி உரசி கொள்வது கூட அமைப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒழுங்காக வந்து சர்வீஸ் விட்டு வண்டியை வாங்கி வச்சுக்கோங்க. நம்மளும் சர்வீஸில் இருக்கணும், வண்டியும் சர்வீஸில் இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லாத்துக்கும் நல்லது. அதனால நிறைய சர்வீஸ் பண்ண வேண்டிய நேரம். கோவில் குளத்துக்கு முடிஞ்சால் உங்களால் முடிஞ்ச காணிக்கை கொடுங்க. மார்கழி மாதமாக இருக்குது, 4 மணிக்கே பஜனை ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்சால் ஒரு 200 ரூபாய்க்கு பொங்கல் புளியோதரை வாங்கி கொடுத்துருங்க. யாருக்கு? கடவுளுக்கு. அதனால் ஏதாவது ஒரு மாதம் அந்த மண்டகப்படிலாம் வருமா? ஆமாம் இல்லை அப்படிலாம் வரும்போது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு ஒரு மண்டகப்படியை போட்டு, அப்பா பிள்ளையார் அப்பா எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீ தான் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர்கிட்ட ஒரு அப்ளிகேஷனை போட்டிங்கன்னா, நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுறேன்ற மாதிரி பிள்ளையாரும் உங்களுக்கு ஆமேன்னு சொல்லிட்டு போறாரு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் மலர காத்திருக்கிறது.